ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Saroja Samayal இல் உளுந்து பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் உருகுனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்தை நல்லா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். உளுந்து நல்லா வறுபட்டு ப்ரௌன் கலரில் மாறணும். உளுந்து நல்லா வறுக்க ஆரம்பிக்கும் போது நல்லா மணம் வரும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். நம்ம வறுத்த உளுந்தை குக்கரில் மாற்றிடலாம். எந்த கிளாஸில் உளுந்து எடுத்தோமோ அதே கிளாஸில் நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு விசில் வச்சு எடுத்துக்கணும். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரில் எட்டு விசில் வர்ற வரைக்கும் வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு முந்திரி பருப்பு வறுத்தெடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி பழமும் வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எந்த டே எந்த கிளாஸில் உளுந்து எடுத்தனோ அதே கிளாஸில் மண்டை வெல்லத்தை இடித்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட அரை கிளாஸ் வாட்டர் சேர்த்து வெல்ல பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் உருகுனாலே போதும். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ எட்டு விசிலுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணால் உளுந்து நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி உளுந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இருக்கிற கொஞ்சம் தண்ணியோடையே உளுந்தை சேர்த்து நல்லா மசிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போது மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற உளுந்து நல்லா பாயாசம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போது இது கூட ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கணும். நல்லா பாலை காய்ச்சி எடுத்து அதை சேர்த்துக்கலாம். உளுந்தை பாலோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை பாகை ஒரு அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்து அந்த வெள்ளை பாகையும் பாயாசத்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாயாசம் நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வர ஆரம்பிக்கும் போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பழத்தையும் முந்திரி பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கணும். இப்போது முந்திரி பழத்தையும் பருப்பையும் சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா பாயாசத்தோடு சேர்ந்து கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாயாசம் நல்லா கொதிச்சு வருது. நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு துண்டு தேங்காய், அஞ்சு ஏலக்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சு வருது இப்போ பாயாசம். இப்போ துருவி வச்சுருக்கிற தேங்காய் ஏலக்காயை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும்.
தேங்காய் சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் தேங்காயோட பச்சை வாசம் நல்லா போயிடும். இப்போது பாயாசத்தில் தேங்காயோட வாசம்லாம் போய் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வந்துருச்சு. இன்றைக்கி Saroja Samayal இல் சூப்பரான உளுந்து பாயாசம் ரெடி ஆயிருச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayal உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.